Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் பத்து. அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து சற்று தள்ளி அவ்வளவு நேரம் ஆட்கள் குழுமி இருந்த இடத்தில் இப்போதே மணமக்கள் வந்து இறங்கினர். அதனாலேயே திடீரென இப்படி ஒரு ஆரவாரம். அங்கே ஒரு தீம் வெட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அந்த சத்தத்தில் திரும்பி பார்த்தவள் சில நொடிகள் அங்கேயே பார்த்தபடி இருந்தாள். பின்பு, நாம அங்க போய் பார்ப்போமா என்றாள் விஷாகா. இப்போது அவள் இருக்கும் மனநிலைக்கு இது போலான கொண்டாட்டம் ஒரு மாற்றமாக இருக்கும் என நினைத்தவன், சரி வா போகலாம் என மெல்ல அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றான் வினு. லேசான தள்ளாட்டத்தோடு வினுவின் மேல் சாய்ந்தபடியே அவனை இறுக பிடித்து கொண்டு அங்கு நடந்தாள் விஷாகா. அங்கு இளைஞர்கள் மட்டுமே கூடியிருக்க ஒரு சிறு திருமண கொண்டாட்டம் நடந்து கொண்டிருந்தது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என அங்கு களை கட்டி கொண்டிருக்க அதை ஏக்கமும் ஆசையுமாக பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள் விஷாகா. அவளின் மனநிலை புரிந்து மேலும் தன்னோடு சேர்த்து இறுக்கிக் கொண்டான் வினு. எனக்கு ஏன் இப்படியான சந்தோஷம் எல்லாம் கிடைக்கல வினு? நான் ஏன் இந்த மாதிரியான சந்தோஷங்களை எல்லாம் அனுபவிக்க கூடாது? நான் என்ன தப்பு செஞ்சேன் என்று வலியோடான குரலில் விஷாகா கேட்க, அனுபவிக்க கூடாதுன்னு யார் சொன்னா? கண்டிப்பா உனக்கு இதைவிட சந்தோஷமே கிடைக்கும். சில நேரங்கள்ல நல்ல விஷயங்கள் தள்ளி போறதும் நல்லதுக்கு தான். அதைவிட அதிகமான சந்தோஷமும் நன்மையும் உனக்கு காத்திருக்குன்னு அர்த்தம் என்றான் வினு. அப்போதும் அதே நிலையில் இருந்தபடியே விழிகளை மட்டும் உயர்த்தி அவனை பார்த்தவள், நிஜமாவா என சிறு பிள்ளை போல கேட்க, ஆமா என்றான் வினு. இது பெற்றோரை மீறிய காதல் திருமணம் என சில நொடிகளிலேயே இருவருக்கும் புரிந்து போனது. பெரியவர்கள் என அங்கு யாரும் இல்லை. இவர்கள் காதலுக்கு வீட்டினர் சம்மதிக்கவில்லை என்பதால் உடன் வேலை செய்பவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த திருமணத்தை கொண்டாட்டமாக நடத்தி கொண்டிருப்பதும் புரிந்தது.
அங்கு சரியாக பெரும் சந்தோஷ கூச்சலுக்கு இடையே மணமக்கள் மோதிரம் மாற்றிக்கொள்ள தொடங்க அதை பார்த்தவள் சட்டென திரும்பி வினுவை பார்த்து, என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா வினு என்றிருந்தாள். எப்போது இருந்தாலும் இப்படி ஒரு கேள்வி அவளிடம் இருந்து வரும் என ஓரளவு எதிர்பார்த்து இருந்தவன் இன்று இதை கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதில் உண்டான திகைப்போடு அவன் நின்றுவிட, சொல்லு வினு, என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா என்றாள் மீண்டும் விஷாகா. அவளின் பெரும் எதிர்பார்ப்போடான குரலும் அந்த விழிகள் அவனிடம் யாசித்து நின்ற விதமும் அவனை சட்டென எதுவும் பேச விடாமல் தடுத்து இருந்தது. அதில் அப்படியே வினு நின்றுவிட, உங்க கிட்ட தான் கேக்குறேன், சொல்லுங்க, என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா என்றவள் பின் இத்தனை முறை கேட்டு அவன் பதிலின்றி நிற்பதைக் கண்டு, உனக்கும் என்ன பிடிக்கல இல்ல? ஆமா, நான் தான் கல்யாண நேரத்துல வீட்டை விட்டு ஓடி வந்தவளாச்சே, யாருக்கு என்ன பிடிக்கும்? என்னை தப்பான பொண்ணுன்னு தானே நீயும் நினைக்கிற என்று கண் கலங்க அவனிடம் இருந்து விலக முயன்றவளை மீண்டும் தன்னோடு சேர்த்து இறுக்கி பிடித்தவன், அப்படியெல்லாம் இல்ல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றான் வினு. அப்போதும் நம்பாமல் அவனை பார்த்தவள், சும்மா சொல்லாதீங்க, நீங்க என்ன சொன்னாலும் நம்ப நான் ஒன்னும் குழந்தை இல்ல என்று மீண்டும் விலக முயன்றவளை அதற்கு அனுமதிக்காமல் தடுத்தவன், நிஜமாதான் சொல்றேன் என்றான் வினு. அப்போ என்னை கல்யாணம் செஞ்சுக்குவீங்களா என்று நம்பாமல் விஷாகா கேட்க, இதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் அப்படியே நின்றான் வினு. பாத்தீங்களா, உங்களால பதில் சொல்ல முடியல, இப்போ நீங்க என்னை சமாதானப்படுத்ததானே அப்படி சொன்னீங்க என்று வேதனையோடு கூறியபடியே மீண்டும் அவள் விலக நினைக்க, அப்படியெல்லாம் இல்ல விக்கி என்றான் வினு. அப்படி இல்லைனா இப்போவே இங்கேயே என்னை கல்யாணம் செஞ்சுக்கோங்க என்றாள் விஷாகா. என்ன இங்கேயா என வினு திகைக்க, ஆமா, அதுவும் அங்க நடக்குதே அதே போல இங்க நமக்கு இப்போ கல்யாணம் நடக்கணும் என்றாள் அடமான குரலில் விஷாகா. விளையாடாத விஷாகா, கல்யாணம்னா அவ்வளவு ஈஸியா போச்சா என்று வினு கோபமாக கேட்கவும், நான் விளையாடல, நிஜமாதான் சொல்றேன். நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிக்கும்னா இப்பவே என்ன கல்யாணம் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா விடுங்க, நான் போறேன். ஆனா எனக்கு போலி நம்பிக்கையை கொடுத்து ஏமாத்திராதீங்க என்று அவனிடம் இருந்து விலக முயன்றாள் விஷாகா. குழந்தை மாதிரியே அடம் பிடிக்க கூடாது விக்கி, அப்படியெல்லாம் உடனே கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. இப்போ நீ தெளிவா இல்ல, நாளைக்கு எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். இப்போ எந்த முடிவும் எடுக்கிறது சரியில்லை என்றான் வினு. உங்க கூட இருந்தா சந்தோஷமா இருக்க முடியும்னு எனக்கு தோணுது. உங்களால தான் நான் நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கேன். உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நான் நல்லா சந்தோஷமா இருக்க முடியும்னு எனக்கு தோணுது. எப்பவும் என் முடிவு மாறாது. நாளைக்கு கேட்டாலும் நான் இதைத்தான் சொல்லுவேன் என்றாள் விஷாகா. அப்போ இதுக்காக தான் என்ன கல்யாணம் செஞ்சுக்க நினைக்கிறியா என்றான் வினு. இல்ல, இதுக்காக சொல்லல, நிஜமாவே எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு என்றவள் சட்டென வினுவின் முன் மண்டியிட்டு I love you Vinu என்றாள் விஷாகா. இதை துளியும் எதிர்பார்க்காமல் திகைத்தவன் ஆரம்பத்தில் செய்வதறியாது அதிர்ந்து நின்றாலும் சட்டென அவளை எழுப்பி அணைத்து கொண்டான் வினு. அதற்குள் அங்கிருந்து ஒரு சிலர் இதை பார்த்துவிட்டு கைத்தட்டி இருக்க வினுவுக்கு சங்கடமாகி போனது. பார்த்தீங்களா, நமக்காக தான் கிளாப் பண்றாங்க, நாம கல்யாணம் செஞ்சுப்போம் என்று மீண்டும் விஷாகா தொடங்க அவன் அந்த சூழ்நிலையை சமாளிக்க எண்ணி, திடீர்னு எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடியும் விஷாகா, அதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் நாம செய்யல என்றான் வினு. அதற்கும் அவசரமாக ஒரு வழியை கண்டுபிடித்து இருந்தவள், இதோ உங்க கையில மோதிரம் இருக்கு, என் கையிலும் மோதிரம் இருக்கு, ரெண்டு பேரும் இதை மாத்திக்கலாம் என்றாள் விஷாகா. என்ன சொல்ற நீ என அவன் திகைத்து பார்க்கும்போதே அவன் விரலில் இருந்த மோதிரத்தை உருவி இருந்தவள் தன் மோதிரத்தை கழட்டி அவன் விரலில் மாட்டியிருந்தாள். பின் இப்போ நீங்க போடுங்க என அவன் முன் கையை நீட்டிக்கொண்டு நின்றவளை பெரும் தவிப்போடு பார்த்தான் வினு. அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் எல்லாம் கூடி நின்று இதை பார்த்து கைத்தட்டி கொண்டிருக்க பலரின் கவனம் தங்கள் மேல் இருப்பதும் ஆர்வமாக அவர்கள் தங்களை பார்ப்பதையும் உணர்ந்தவன் அவளின் ஆசையை மறுக்க முடியாமல் மற்றவர்கள் முன் விஷாகாவை தலை குனிய செய்ய விரும்பாமல் விஷாகா சொன்னதை அப்படியே செய்தான். இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு விட, இப்போ நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, நாம கப்பிள்ஸ் தானே என்றாள் விஷாகா. அதில் ஒரு பெருமூச்சோடு ஆம் என வினு தலையசைக்க சட்டென அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து வினுவின் இதழ்களில் இதழ் பதித்திருந்தாள் விஷாகா. இதை ஒரு நொடியும் எதிர்பாராமல் தடுமாறிய வினு அவளிடம் இருந்து விலக முடியாமல் நிற்க ஆழ்ந்த அழுத்தமான இதழ் ஒற்றலை அவனுக்கு பரிசாக விஷாகா கொடுத்து கொண்டிருக்க சுற்றிலும் இருந்தவர்கள் எல்லாம் ஆரவாரமாக இதை கண்டு கைத்தட்டினர். பெரும் முயற்சிக்கு பின் அங்கிருந்து நகர மறுத்தவளை குண்டு கட்டாக தூக்கி கொண்டு அறைக்கு வந்து சேர்ந்திருந்தான் வினு. சற்று நேரத்தில் அங்கே அவ்வளவு அமர்க்கலம் செய்துவிட்டாள் விஷாகா. அத்தனையும் சந்தோஷத்திலான அமர்க்கலம் என்றாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளவோ அனுபவிக்கவோதான் அவனால் முடியவில்லை. திருமணம் நடந்த பின் இருவரும் சேர்ந்து நடனம் ஆட வேண்டும் என அவள் வினுவை அழைக்க, இத்தனை பேர் முன்பு அப்படி செய்வதில் சங்கடமாக உணர்ந்தவன், டான்ஸ் தானே, வா நாம தனியா ரூமுக்கு போய் ஆடிக்கலாம் என அழைத்தான் வினு. இல்ல, இப்பவே இங்கேயே நாம டான்ஸ் ஆடணும்னு, அதோ பாரு அவங்க ஆடுறாங்க, நமக்கும் தானே கல்யாணம் ஆச்சு, அப்போ நாமும் ஆடணும் தானே என அடம் பிடித்தாள் விஷாகா. இப்படியே அவள் ஒவ்வொன்றாக அங்கே செய்வதையெல்லாம் பார்த்து செய்ய நினைக்க, இதற்கு மேல் இங்கு இருந்தால் பிரச்சனை என புரிந்து அவளை பெரும் முயற்சி செய்து அறைக்கு அழைத்து வந்திருந்தான் வினு.
ஆனால் அதன் பின்தான் பெரும் சோதனை காலம் அவனுக்கு காத்திருந்தது. எப்படியாவது விசாகாவை அறைக்கு அழைத்து வந்துவிட்டால் அவள் தூங்கி விடுவாள் என நினைத்தவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய, அவளோ நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சு இல்ல, அப்போ நமக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா என கேட்டு அவனை அதிர செய்திருந்தாள். இதை கேட்டு திகைத்து நின்றவன் ஏதோ மறுப்பாக சொல்ல வர அதற்கு அனுமதிக்காமல் மீண்டும் அவனை இழுத்து அணைத்து இதழை சிறை செய்திருந்தவள் அவனோடு சேர்ந்து படுக்கையிலும் சரிந்தாள். விஷாக்கா, நோ, என்ன செஞ்சுட்டு இருக்க நீ? உனக்கு ஓவர் ஆகிடுச்சு, முதல்ல நீ தூங்கு, எதுவா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் என வினு சொல்லிக்கொண்டே இருக்க அதையெல்லாம் துளியில் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை விஷாக்கா. அவள் மனம் முழுக்க இத்தனை நாள் வினு தனக்கு கிடைப்பானா இல்லையா என்றிருந்த தவிப்பு நீங்கி இன்று அவன் தன் கணவனாகி போன சந்தோஷமே நிறைந்திருக்க வேறு எதுவுமே அவள் கவனத்தில் பதியவில்லை. இதில் வினுவின் மறுப்பையெல்லாம் மீறி அவள் முன்னேறி கொண்டிருக்க விக்கி நோ என்ற அவனின் குரல் காற்றில் கரைந்து காணாமல் போய்க் கொண்டிருந்தது. மறுநாள் கண் விழித்தவள் உடல் முழுக்க அப்படி ஒரு அசதி. எழுந்து கொள்ளவே மனமில்லாமல் அவள் திரும்பி படுக்க அங்கு அவளின் ஒற்றை காதணி இருந்தது. இதை யோசனையாக பார்த்தவளுக்கு அப்போதே கொஞ்சம் கொஞ்சமாக நேற்று இரவின் நிகழ்வுகள் நினைவுக்கு வந்தது. அதில் சட்டென எழுந்து அமர்ந்தவள் அரைக்குறை ஆடையோடு தான் இருப்பதைக் கண்டு அருகில் இருந்த போர்வையை வேகமாக எடுத்து தன்னை சுற்றி போட்டுக்கொள்ள நேற்றைய அவளின் அமர்க்கலங்களில் சில கலங்களாக நினைவுக்கு வந்தது. அதிலும் பீச்சுக்கு வந்த பிறகான அவளின் அலப்பறைகள் எல்லாம் நினைவுக்கு வர அதன் தொடர்ச்சியாக அறைக்குள் வந்த பின் நடந்ததெல்லாம் மங்கலாக மனதில் வந்து நின்றது. அதில் பதறி எழுந்தவள், ஐயோ நான் என்ன செஞ்சு வச்சிருக்கேன், வினு என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என தன் இரு கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டாள் விஷாக்கா. சில நொடிகளுக்கு பிறகே வினு எங்க என்று தோன்ற அவசரமாக தன் முகத்தை மூடியிருந்த விரல்களை கொஞ்சமாக நகர்த்தி அதன் இடைவெளி வழியே வினுவை அந்த அறைக்குள் தேட அங்கு அவன் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. இதில் உண்டான நிம்மதி பெருமூச்சோடு முகத்தில் இருந்த கைகளை எடுத்தவள் மெதுவாக பால்கனியின் பக்கம் எட்டி பார்க்க அந்த கதவும் உள்பக்கம் தாழிடப்பட்டு இருந்தது. எப்போதும் எழுந்தவுடன் சென்று பால்கனியில் நிற்பது வினுவின் வழக்கம் என்பதால் என்னாச்சு என்ற யோசனையோடு குளியலறையின் பக்கம் திரும்பியவள் குளிக்கிறாங்களோ என நினைக்க குளியலறையின் கதவும் வெளிப்பக்கம் தாளிடப்பட்டிருப்பது அப்போதே தெரிந்தது. இதில் நெற்றியை சுருக்கியவள் அந்த அறை முழுக்க விழிகளால் வலம் வர அப்போதே அந்த வித்தியாசம் அவளின் விழிகளில் பதிந்தது. அந்த அறையில் வினு மட்டுமல்ல, அவனின் பொருட்களும் கூட இல்லை. இதை கண்டு மனம் திடுக்கிட்டாலும் சட்டென முகத்தில் ஒரு புன்னகை தோன்ற, அன்னைக்கு நான் உங்களை பிராங்க் செஞ்சது போல இன்னைக்கு நீங்க என்ன ட்ரை பண்றீங்களா நான் அதுக்கெல்லாம் ஏமாற மாட்டேன். கட்டிலுக்கு அடியில தானே ஒளிஞ்சிருக்கீங்க. நீங்க வேற எங்கேயும் ஒளிய முடியாது, எனக்கு தெரியும். வெளியே வாங்க என்றாள் விஷாகா. ஆனால் அப்போதும் அந்த அறை அமைதியாகவே இருக்க, உங்ககிட்ட தான் சொல்றேன், வெளியே வாங்க என மீண்டும் அழுத்தி கூறியவள் எந்த சத்தமும் இல்லாததைக் கண்டு லேசாக குனிந்து கட்டிலுக்கு அடியில் பார்க்க அங்கு யாருமே இல்லை. இதில் யோசனையானவள், எங்கேயாவது அவசரமா போயிருப்பாங்களோ, ஏதாவது முக்கியமான வேலை இருக்குமோ என்றெல்லாம் யோசிக்க, அப்படி என்ன அவசர வேலை இவ்வளவு காலை வேளையில் என்றபடியே தன் அலைபேசியை எடுத்து நேரத்தை பார்த்தவள் அது மதியம் ஒரு மணியை தொட்டு கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தாள். விஷாகா, என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனா என்று தலையில் கை வைத்து கொண்டவள், ஒருவேளை பசியா இருக்குமோ, சாப்பிட ஏதாவது வாங்க போயிருப்பாங்களோ, அப்படிதான் இருக்கும் என்று தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கொள்ள அவளின் மனமோ அதுக்கு எதுக்கு பேக் எல்லாம் எடுத்துட்டு போகணும் என்ற கேள்வி எழும்பியது. இதற்கு நிஜமாகவே விஷாக்காவுக்கு பதில் தெரியவில்லை. மனம் எதையோ நினைத்து கலவரமாக, இல்ல அப்படியெல்லாம் இருக்காது என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக்கொள்ள முயன்றவள் குளியலறைக்குள் ஓடினாள். இப்படியே உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா கண்ட யோசனையும் மனசுக்குள்ள வந்து குழப்புது. நேத்து குடிச்சதோட பாதிப்புன்னு நினைக்கிறேன், முதல்ல ஃப்ரெஷ் ஆகணும் என்றபடியே குளியலறைக்குள் நுழைந்தவள் குளித்து முடித்து வெளியில் வந்தாள். மனம் எதை எதையோ நினைத்து பயந்து கொண்டிருக்க, அப்படி மட்டும் இருந்துடக்கூடாது என தனக்குத்தானே பலமுறை சொல்லிக்கொண்டே பார்வையை திருப்பியவள் அங்கு இருந்த கண்ணாடியில் ஒரு துண்டு காகிதம் ஒட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு அதன் அருகில் சென்றாள். சாரி என்ற ஒரு வார்த்தை மட்டுமே அதில் இருந்தது. இதற்கு என்ன அர்த்தம் என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் உன் பயம் சரிதான் என மனம் அடித்து கூறியது. மீண்டும் மீண்டும் அந்த ஒற்றை வார்த்தையை நூறாவது முறையாக படித்து கொண்டிருந்தாள் விஷாகா. தன் கண் காண்பதையும் மனம் படிப்பதையும் மூளை நம்ப மறுத்தது. இல்ல, அப்படி இல்ல, அப்படி இருக்காது, வேற ஏதாவது அர்த்தம் அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடுமோ என அவள் மனம் தேடி பார்த்து சோர்ந்து போனது. ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை என அவளின் மூளை அடித்து சொல்ல, தன் இரு கைகளாலும் அந்த துண்டு காகிதத்தை இறுக பிடித்தபடி அப்படியே படுக்கையில் எங்கோ வெறித்து கொண்டு அமர்ந்தவள் எவ்வளவு நேரம் அங்கேயே அமர்ந்திருந்தாலோ அவளுக்கே தெரியவில்லை. மனம் மட்டும் டம் டம் என மத்தளம் கொட்டி கொண்டிருந்தது. திடீரென ஒலித்த அவளின் அலைபேசி சத்தத்திலேயே இயல்புக்கு திரும்பியவள், ஒருவேளை அழைப்பது வினுவாக இருக்குமோ என அவசரமாக பார்வையை திருப்ப, அது ஒரு விளம்பர அழைப்புதான் என்பதால் அதை தவிர்த்தவள் அப்போதே மாலை மங்கி இரவாகி விட்டிருந்ததை கவனித்தாள். இவ்வளவு நேரமும் ஒரே இடத்தில் அசையாமல் அமர்ந்திருப்பது புரிய அவசரமாக தன் அலைபேசியை எடுத்தாள் விஷாகா. வினுவின் எண்ணுக்கு அழைக்க வேண்டும் என்பதே அவளுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. உடனே விஷாகா அதை செயல்படுத்த அந்த எண் அணைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்தது. இது அவளுக்கு நடந்து கொண்டிருப்பதை தெளிவாக மற்றும் ஒரு முறை உணர்த்த, அவ்வளவு நேரம் பெரும் சிரமத்தோடு கட்டுப்படுத்தி கொண்டிருந்த கண்ணீர் வெடித்து கொண்டு கிளம்பியது. இரவு முடிந்து மறுநாள் வந்த பிறகும் கொஞ்சமும் அசையாமல் அதே இடத்தில் தான் அமர்ந்திருந்தாள் விஷாகா. அவளின் இறுதி எதிர்பார்ப்பும் பொய்த்து போயிருந்தது. ஏதோ ஒரு அவசர வேலையாக சென்றிருப்பான் வினு, கண்டிப்பாக திரும்ப வந்துவிடுவான் என்ற அவளின் நம்பிக்கை அடியோடு தகர்ந்தது. வினு இங்கிருந்து சென்று விட்டான் என அவளுக்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் அதை அவள் மனதால் தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படி நிஜத்துக்கும் தன் நம்பிக்கைக்கும் இடையில் சிக்கி கொண்டிருந்தவள் மேலும் இரண்டு நாட்கள் வெளியே எங்கும் செல்லாமல் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். எப்போது வேண்டுமானாலும் வினு திரும்ப வந்துவிடக்கூடும் என்று இறுதிக்கட்ட எதிர்பார்ப்பு அவளுள் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஒருவேளை அவன் இங்கே வரும் நேரம் இவள் இங்கே இல்லாமல் போனால் என்ற தோன்ற அறைக்குள்ளேயே அடைந்திருந்தாள் விஷாகா. மூன்றாம் நாள் காலை இனி இங்கேயே இருப்பதில் அர்த்தமில்லை என விஷாகாவுக்கு தெளிவாக புரிந்தது. இரண்டு நாட்களாக அழுது தீர்த்தவள் இப்போதே தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தவளாக இனி இங்கு காத்திருப்பதில் பயனில்லை என்று புரிந்து அங்கிருந்து கிளம்பினாள்.